அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அதிராம்பட்டினத்தில் 19/2/2022 அன்று நடந்த தேர்தலின் முடிவுகள், அதன் விவரங்களை வார்டு வாரியாக இப்பொழுது நாம் காண்போம். வார்டு நம்பர் 1, திவ்யா சுயேட்சையாக நின்று 197 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். வார்டு நம்பர் 2, சித்தி ஆயிஷா, முன்னாள் சேர்மனின் மனைவி, DMK நின்று 377 ஓட்டுக்கள் வெற்றி பெற்றுள்ளார். வார்டு நம்பர் 3, கீர்த்திகா, DMK 553 ஓட்டுகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். வார்டு நம்பர் 4, அனுசியா, DMK 339 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். வார்டு நம்பர் 5, ராமகுணசேகரன், DMK 299 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். வார்டு நம்பர் 6, கனீஸ் ஃபாத்திமா, DMK 130 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். வார்டு நம்பர் 7, ஆயிஷா பௌசில், முஸ்லீம் லீக் 210 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். எட்டாம் நம்பர், வார்டு நம்பர் 8, அபு தாஹிர், DMK 309 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். வார்டு நம்பர் 9, அப்துல் ஹமீத், DMK 173 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். வார்டு நம்பர் 10, தாஹிரா, DMK 436 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். வார்டு நம்பர் 11, இஸ்மாயில் நாச்சியா, DMK 299 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். வார்டு நம்பர் 12, ராவியா, DMK, ராலியா, DMK 329 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். வார்டு நம்பர் 13, பெனாசிர், SDPI 302 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். வார்டு நம்பர் 14, இன்பநாதன், DMK 353 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். வார்டு நம்பர் 15, பாலமுருகன், DMK 244 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். வார்டு நம்பர் 16, நான்சி விஜயசுந்தரி, AIADMK 251 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். வார்டு நம்பர் 17, மைதீன் பிச்சை, DMK 278 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். வார்டு நம்பர் 18, உம்மல் மர்ஜான், DMK 448 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். வார்டு நம்பர் 19, தில் நவாஷ் பேகம், கம்யூனிஸ்ட், DMK அலைன்ஸ் 158 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். வார்டு நம்பர் 20, பஹ்ருத்தீன் மீரா சாஹிப், DMK 190 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார்.
வார்டு நம்பர் 21 அகமது மன்சூர் DMK 233 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். வார்டு நம்பர் 22 ஜாஸ்மின் சையது முகமது DMK 495 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். பசூல் கான் DMK 400 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். வார்டு நம்பர் 24 அப்துல் மாலிக் DMK 340 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். வார்டு நம்பர் 25 ராக்கப்பன் சுயேட்சை 270 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். வார்டு நம்பர் 26 வடிவேல் பாஜக 363 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். வார்டு நம்பர் 27 சேதுராமன் அதிமுக 428 வாக்குகள் பெற்று வெற்றி.
என்ன கேட்குறது கேளுங்க, கேள்வி கேட்டால் தானே பதில் சொல்ல.
போடுங்க, சொல்லுங்க. இந்த இப்போ இந்த இன்றைய தேர்தல் முடிவுகளை பற்றி கொஞ்சம் கருத்து சொல்லுங்க, என்னன்னு சொல்லிட்டு.
அதிகமாக DMK தான் லீடிங்கில் இருக்கிறாங்க. அதிகமான இடத்துல DMK தான் லீடிங்கு.
இதான் கருத்தா?
ஆமாங்க, அவங்க அதான் லீடிங்கில் இருக்காங்க. வேற நீங்கள் அடுத்த கேள்வி நீங்கள் கேட்கணுமே.
அதிராம்பட்டினம் நகராட்சியுடைய தேர்தல் அறிவிப்புகள் இப்போ வந்து கொண்டு இருக்கிறது. இப்போ ஏறத்தாழ 15 வார்டுகளுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அமோக வெற்றி திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக நின்றவர்கள் வெற்றி பெற்று வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதிக பெரும்பாலான வாக்குகள் வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் அதிக இடங்களை பிடித்திருக்கின்றது. ஏறத்தாழ இப்போ 15 இடம் சொன்னாங்கன்னு சொன்னாக்கா அதில் வந்து 2-3 தான் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறல. மீதி அதிகமான 12-13 இடங்களில் DMK இதுவரையும் ஜெயிச்சிருக்கு. இன்னும் எண்ணக்கூடியதுலையும் திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக ஒரு புதிய புதிய சாதனையை இப்போ படைக்கும். ஏனென்று கேட்டால் தளபதி அவர்களுடைய உள்ளாட்சியிலே நல்லாட்சி என்ற ஒரு சொல் எடுபட்டு மக்கள் மத்தியிலே அதை எதிர்பார்த்த வண்ணமாக நின்ற வார்டு உறுப்பினர்களுக்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதிக பெரும்பாலான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்திருக்கார்கள். நானும் கூட இரண்டாவது வார்டிலே எனது மனைவியை நிற்க வைத்து முதல் முதலாக வார்டு கவுன்சிலிலே ஜெயிக்க வைத்திருக்கின்றேன். நான் ஏற்கனவே பேரூராட்சி மன்ற தலைவராக இருந்தாலும் கூட அந்த வார்டிலே வெற்றி பெறுவது என்பது மிக கடினமான ஒன்று. இருந்தாலும் தலைவருடைய கரம் ஓங்க வேண்டும் என்பதற்காக மக்கள் அனைவரும் உதயசூரியன் சின்னத்திலே வாக்களித்து என்னை வெற்றி பெறச் செய்தார்கள். இந்த இரண்டாவது வார்டிலே இருக்கக்கூடிய அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒவ்வொரு வீடாக வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நிச்சயமாக நான் வருவேன். எனக்கு ஓட்டு சேகரிப்பதற்காக நமது சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் எம்எல்ஏ கவன அண்ணாதுரை அவர்களும் வந்து என்னோடு இணைந்து வாக்கு சேகரித்தார்கள். அதற்கு பிறகு மக்கள் மீது மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் பேரில் ஒரு நம்பிக்கை வந்து என்னென்னு கேட்டால் எல்லா வார்டிலும் ஜெயித்தாலும் கூட இரண்டாவது வார்டிலே DMK ஜெயிக்காது என்று பலர் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். கடின உழைப்பு என்னோடு இருந்த மக்கள், தேர்தல் பணிக்குழுவில் இருந்த என்னோடு இருந்த எனது நட்பு வட்டாரங்கள், சொந்த பந்தங்கள் அனைவருமே நின்று இரண்டாவது வார்டை எப்படியாவது திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு நாங்கள் எல்லாம் இறங்கி களம் இறங்கியது. அது இறைவனுடைய உதவினால் தலைவர் கரத்திலே ஒப்படைப்பதற்கு தோதுவாக மக்கள் அங்கே வாக்களித்து உதயசூரியன் சின்னத்தை வெற்றி பெற செய்தார்கள். அனைத்து நன்றியையும் அந்த வார்டு மக்களுக்கு நான் கண்டிப்பாக சொல்ல வேண்டும். அதற்கான முயற்சிகளை செய்த என்னோடு நின்ற வேலை பார்த்த அனைவருக்கும் நன்றி. இதற்காக வெளிநாடு வாழ் அதிரையர்கள், வெளிநாடு வாழ் அவர்கள் எந்த தெருவாக இருக்கலாம், ரெண்டாவது வார்டில் ஓட்டு இருந்துச்சா இல்லையோ, இவர் வரணும், இவர் ஜெயிக்கணும் அந்த வார்டில் அப்படிங்கிற மாதிரி என்னை எய்ம் பண்ணியே எல்லாரும் சொன்னாங்க. அவங்களுக்கு நன்றி. எல்லாரும் அவங்க அவங்க குடும்பத்துக்கு ஃபோன் அடித்து இவருக்கு வாக்களிங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னை ஏற்று நின்றவர் வந்து அவரை எந்த குறையும் சொல்கிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. அவரும் நல்ல ஒரு கவுன்சிலர் தான். இருந்த போதிலும் அவர் 3 முறை கவுன்சிலராக இருந்திருக்கிறார். குறிப்பாக அந்த வார்டில் 2 முறை கவுன்சிலராக இருந்திருக்கின்றார். அதனால் அவருக்கு அந்த வார்டிலே உள்ள வேலைகள் எல்லாம் அவர் ஃபிங்கர் டிப்ஸிலே வைத்திருந்தார். எல்லாமே அவர் நுனி விரலிலே வைத்திருந்து எல்லா பணிகளையும் செய்தார். அதையும் முறியடித்து நாங்கள் செய்ய வேண்டும் என்று ஒரு எண்ணத்தோடு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உதயசூரியன் சின்னத்தை மக்களிடத்திலே சரியான முறையிலே கொண்டு போய் சேர்த்தோம். அதற்கான வெற்றி எங்களுக்கு கிடைத்தது. உதயசூரியனுக்கு கிடைத்த வெற்றி தான் இது. ரொம்ப நன்றி, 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 நன்றி.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
450 ஓட்டு சொல்ல மச்சான், 3 ஓட்டு
பொறுமைக்கு என்னைக்கு அழிவு இல்லை. நல்ல வேலை பாரு, முக்கியம். அதான் அந்த திருப்பணம் மாற்றி அமைக்க உழைப்பு இருக்கு.
அன்சர் கான், அன்சர் கான் சொல்லுங்க, இதை நன்றி சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை. அதாவது எனக்கு வந்து 18ஆம் வார்டில் வந்து வேட்பாளர் பண்ணி நிறுத்தி வச்சிருந்தேன். மொத்த ஓட்டு 713 ஓட்டு பவுலிங் ஆகல. எனக்காக 447 ஓட்டு எனக்கு போல் பண்ணியிருக்காங்க. அதில் முத்தம்மாள் தெருவாசிகளுக்கு மிகுந்த பங்கு உண்டு. அவங்களுக்கு முதற்க நன்றி. அவங்க அதுபோல முதல் கூட்டத்திலேயே அடுத்து வர்ற எலெக்ஷன்ல இந்த வார்டை ரிசர்வ் தொகுதி ஆக்கி கொடுப்பாங்க. நான் இதுக்கு சூட வைக்கிறேன்.
Super super, அவ்வளவுதான்ப்பா.
சரி, இந்தா சொல்லுமா. ஆ, வீடியோ வீடியோ. ஆ.
ஒன்றும் இல்லை, 101.
சொல்லுங்க, விவரம் சொல்லுங்க.
என்ன சொல்ல உங்களுக்கு?
ஜெயிச்சு வச்சதுக்கு நன்றி சொல்லுங்க.
17வது வார்டில் திமுகவுடைய வேட்பாளராக நான் களமிறங்கியிருந்தேன். 270 78 வாக்குகள் பெற்று 160 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளேன். அந்த வார்டுடைய பொதுமக்களுக்கு, எனக்கு வாக்களித்த மக்களுக்கும் வாக்களிக்காத மக்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்கிறேன். அதே நேரத்தில் அந்த வார்டில் பெரும்பான்மையான பகுதியில் தரம் உயர்த்தி சாலைகளும் தரம் உயர்த்தி கழிவுநீர் வாய்க்கால்களும் தரமான அரசுடைய திட்டங்கள் அனைத்தும் முதன்மையாக நிறைவேற்றப்படும்.
வேற என்னென்ன
அனைத்து கோரிக்கைகளும், அதாவது 3 வேட்பாளர்கள் என்னை வெற்றி வாய்ப்பு இழந்த 3 வேட்பாளரும் கொடுத்த கோரிக்கைகளை நான் நிறைவேற்றி கொடுப்பேன்.
Creativity சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணிடுங்க.